தாமா கொட்டு தாமா கொட்டு தாமா அம்மாக்கு. ஏ thank you. Hey thank you. வச்சு எடுத்துட்டு வந்தாளா? பால் பாட்டில் எடுத்துட்டு வா. Faiza பால் எடுத்துட்டு வா. ஏ ஏ ஏ தங்கம் வச்சு எடுத்துட்டு வந்துட்டாமா. Thank you. லொல்லல் லொல்லல் எடுத்துட்டு வா. லொல்லல் எங்க இருக்கு? ஏ தாமா லொல்லல் தாமா மாமா தாமா லொல்லல் தாமா தாமா லொல்லல் தாமா. ஓ thank you. புய் எடுத்துட்டு வா. அம்மா புய் எடுத்துட்டு வா. எடு புய்யே எடு எடு. Faiza கடிச்சிச்சு, Faiza கடிச்சிச்சு. அம்மா புய் பால் பாட்டில் நாய். அம்மா புய் புய் எடுத்துட்டு வந்துட்டாமா. அம்மா புய் எடுத்துட்டு வந்துட்டாமா. பால் பால் பால். அம்மா போட்டுரு போட்டுரு.